Hello friends, welcome back to my channel. எல்லோரும் ஆர்வத்தோடு காத்துட்ருப்பீங்க, என்னடா இவங்க ஒரு நாள் வீடியோ போடாமல் விட்டுட்டாங்களே. இப்போ நம்ம கொடைக்கானல் part 7 பார்க்கலாம். எல்லோரும் ஆர்வத்தோடு காத்துட்ருந்த குணா கேவ் தான் பார்க்குறோம். இப்போ நம்ம குணா கேவுக்கு தான் வந்திருக்கோம். அத்தாடி குணா கேவுக்கு மட்டுமே செம்ம கூட்டங்க, செம்ம ரஷ்ஷுங்க, சான்ஸே இல்லை. ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்த உடனே பாப்பா கையில் இருக்க ஸ்வீட் கார்னை தூக்கிட்டு வந்துட்டா. பாருங்கள், எல்லா பசங்களும் கையில் தூக்கிட்டு வருது. சௌஷிகாவும் தூக்கிட்டு வரான். குரங்கு வேறு பார்த்துச்சு, குரங்கு பார்த்துச்சு, குட்ரி குட்ரின்னு அது உரு உருன்னு இருக்குது. என்ட்ரன்ஸே கொஞ்சம் தாறுமாறாக பசங்க பயந்துட்டாங்க. ஐயோ குரங்கு இருக்குது, உள்ளே போக பயமாக இருக்குமா அப்படின்னு. குணா கேவில் நிறையா குரங்கு இருக்குங்க. ஆனால் நம்ம கையில் சாப்பாடோ இல்லைன்னா தண்ணி பாட்டிலோ ஏதாச்சும் வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம பின்னாடி வரும். இல்லைன்னா அதுங்க பாட்டு அதோட வேலையை தான் செய்யும். குரங்கு நம்மளை சீண்டவே சீண்டாது. கையில் ஏதாவது பொருள் வச்சுருந்தா மட்டும்தாங்க. நம்ம குரங்கு பார்த்தோன்னே பசங்கள்லாம் கையில் குச்சி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்களே, அதான் கையில் தம்பி குச்சி கையில் வச்சுருக்காப்புல. அதுக்கு இவ்வளோ பெரிய குச்சி தேவையில்ல, தூக்கி போடுறா அப்படின்னு ஒரே அடியாக தூக்கி போட்டாப்புல. எல்லா இடத்துலையுமே டிக்கெட் இருக்குங்க. ஆனால் ரொம்ப அதிகமான டிக்கெட் இல்லை. ஒவ்வொரு பர்சனுக்கு 10 ருபீஸ், 10 ரூபா டிக்கெட் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்களா, கார் எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது, எவ்வளோ கூட்டம்னு. இப்போ திரும்பவும் அந்த சைடில் பார்ப்போம். எக்கச்சக்கமான காரு. ஒரு சில பேர் என்ன செஞ்சுறாங்க, ஒரு ஓரமாக நிறுத்தாமல் நடு ரோட்லேயே நிறுத்திட்டு போயிடுறாங்க. ஒரு வியூ பார்த்துட்டு வந்துடுவோம் டக்குன்னு அப்படின்னு நினச்சி போகிறாங்க. ஆனால் போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. அது அவங்களுக்கே தெரியல. மெயின் ரோட்டு நிறையா பிளாக் ஆயிடுது. அதனாலேயே இன்ச் பை இன்ச்சாக மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் அப்படியே பிளாக் ஆகி நிற்கும் ரோட்டில். இப்போ நம்ம குணா கேவை பற்றி பேசுவோம். இப்போ நம்ம குணா கேவ் என்ட்ரன்ஸ் மேலே ஏறி வந்துட்ருக்கோம். இப்போ நம்ம எப்படிலாம் குணா கேவுக்கு போகணும். குணா கேவில் மஞ்சுமன் பாய்ஸில் வந்த படம் வந்ததுலேருந்து தான் இந்த குணா கேவுக்கு எல்லாரும் போய் அந்த ஸ்பாட்டை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வத்தோடு காத்துட்ருப்பாங்க. அதே ஆர்வத்தில் தாங்க நானும் வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு போய் பார்க்கலான்னு, எந்த மாதிரி எகிரி குதிச்சாங்க, எந்தெந்த கேட்டு அப்படின்றத பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அந்த ஆர்வம் உங்களுக்கும் இருக்கும். நீங்கள் குணா கேக்கு போக முடியல, ரொம்ப வெயில் சீசனாக இருக்குது, இப்போ அலோட் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ மூலமாக நம்ம கொடைக்கானல் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாங்க. அதே எதிர்பார்ப்போடு நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஆனால் நடந்து வர்றதுக்குள்ளே நம்மளுக்கு நாக் அவுட் ஆகிடும். அப்பைக்கப்போ கொஞ்சம் உக்காந்து ஏஞ்சி போகலாங்க. ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் நடந்துருவாங்க. அதுக்கப்புறம் உக்காந்து ஏஞ்சி வராமல் யாருமே இருந்ததில்லை. அதே மாதிரி நம்ம வீடியோ மூலமாக வாங்க நம்ம குணா கேவுக்கு சுற்றி பார்ப்போம். நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா?
இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். அங்கேக்கங்கே சேர்லாம் இல்லைங்க, மரத்தை வெட்டியே நம்ம உட்கார்றதுக்கு ஒரு 4-5 இது இருக்கும். இப்போ குட்டி பசங்க உட்காருவாங்க பாருங்கள். பார்த்தீங்களா, பெரியவங்க உட்கார்றதுக்கு, பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே கால் வலிக்குது சொல்லுவாங்க, அவங்களுக்கு உட்கார்றதுக்கு தாங்க இது இருக்குது. இது கொஞ்சம் கூட குத்தாது, நல்லா வலுவலுன்னு சூப்பர்வாக இருக்குது. நம்ம கேமராவோட சுற்றினா இந்த அம்மா சௌஜன்யா பாப்பாவும் அவங்க ஒரு பர்த்டேக்கு கிஃப்டாக கொடுத்த கேமராவை நானும் ஃபோட்டோ எடுப்பேன் நானும் வீடியோ எடுப்பேன்னு மாட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இன்னும் உள்ளே போகலங்க. மெயினான என்ட்ரன்ஸ்லேயே தான் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உள்ளே போயிடலாம். கால் வலிக்குது சொன்னதுனால கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போக ஆரம்பிப்போம். ஆனால் நிறைய குரங்குங்க இருக்குங்க. நம்ம தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸ் இதை எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா போதும். இங்கே உள்ளே ஒருத்தவங்க 5 லிட்டர் can, இங்கே வந்து 1 லிட்டர் அதெல்லாம் வந்து விற்கவும் மாட்டாங்க, அலோடும் கிடையாதுங்க. 5 லிட்டர் can தான் கொடைக்கானலில் அலௌடு. நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே ஃபுல்லாக தண்ணி ஃபுல், பாட்டில் ஃபுல், ஒரு 10-15 பாட்டில், 5 லிட்டர் கேன்னு ஒரு 2 ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டு தான் வந்தோம். ஊர்லேருந்து வரும்போது நம்மளுக்கு அதுதாங்க ஃபுல்லாக தண்ணி ட்ராவலுக்கு தேவைப்பட்டுச்சு. குட்டி பசங்களுக்கு குடிக்கிறதுக்காக மட்டும் ஒரு சின்ன பாட்டில், அது என் மச்சான் கையில் கொடுத்துட்டேன். அவங்க வந்து பேக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி. ஸோ திடீர்னு பசங்க தண்ணி தாக எடுக்க உள்ளே காட்டுக்குள்ளே வரையும் போகிறோம், தண்ணி இல்லாமல் போக முடியுமா? கண்டிப்பாக பசங்களுக்கு தண்ணி தாக எடுக்கும். பார்த்தீங்களா, குரங்கு என்ன பண்ணுது பாருங்கள், கையில் என்ன வச்சுருக்குன்னு பாருங்கள். சிப்பர் பாட்டில் ஒரு குழந்தைகிட்டேருந்து பிடுங்கிருச்சு. அது உறிஞ்சு குடிச்சிட்ருக்கு. அதுக்கும் தண்ணி தாக எடுக்கும் தான் இந்த வெயிலில். இருந்தாலும் ஒரு குழந்தைகிட்டேருந்து பிடுங்கி எடுத்துருச்சு. அழுது, அந்த பாப்பா அழுகுதுன்னு நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, அந்த குரங்குகிட்டேருந்து சிப்பர் பாட்டிலை பிடுங்கிட்டாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது, அந்த சிப்பர் அந்த குரங்கு கடிச்சு வச்சுருக்கு. அதனால திரும்பவும் அதுக்கிட்டே தூக்கி போட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குணா கேவ் கிட்ட வந்துக்கிட்டே இருக்கோம், என்டர் ஆகிக்கிட்டு இருக்கோம். குணா கேவோட போர்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த போர்டு கூட மவுஸ் இருக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நம்ம இடத்துக்கு வந்திருக்கோம். குரங்குங்களும் நம்மளை கூடயே பயணம் பண்ணிக்கிட்டே இருக்குது. எந்த ஸ்பாட்டுக்கு போனாலும் குரங்குக்கு மட்டும் பஞ்சமே இல்லைங்க, நிறைய குரங்கு இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிட்ற பொருளை பத்திரமா வச்சுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் பிடுங்கிடுது எங்ககிட்டேருந்து. நான் சொன்னேன் ஃபஸ்ட்டே, பாப்பா ஸ்வீட் கார்ன் எடுத்துகிட்டு வராதுன்னு. இருந்தாலும் ஸ்வீட் கார்ன் எடுத்துகிட்டு வந்தோடனே உருனோடனே பாப்பா என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் தூக்கி கீழே போட்டேன்.
இப்போ நம்ம பாருங்கள், எல்லாமே மரம் கட்டை அது மூலமாக செஞ்சது தான். படிக்கட்டு செஞ்சது இல்லைங்க, இயற்கையாக வந்தது மூலமாகவே இருக்கலாம். இப்போ நம்ம குணா கேவ் குகை எங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். இப்போ நம்ம படிக்கட்டு இறங்கி வந்திருக்கோம். குட்டி பசங்களாம் வரணும்ல, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவும். இந்த இடம் பார்க்கறதுக்கே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரே வேர் வேராக ஒரு மரம் பெரிய மரம்னா அந்த மரத்துக்கு எத்தனை வேர் போகுது பாருங்கள். எப்பயுமே எல்லா மரத்துக்கும் உள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல மரத்துக்கு வெளியவே வேருங்கெல்லாம் போகுது. ஆனால் அதில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னு தெரில, எத்தனை வருஷமோ பாருங்கள். கரெக்டாக அந்த ஸ்பாட் கிட்டே வந்துட்டோம். குணா கேவுன்றது மேலே இல்லை, இந்த வேர்கிட்ட நினச்சிட்டு இருக்காங்க. பட் ஓகே, இந்த வேர்கிட்ட அந்த படத்தில் எப்படி போவாங்கன்னா, இதுதான் அந்த குகை, குணா குகை இந்த அடியில் தான் இருக்குது. வாங்க நம்ம போய் பார்ப்போம். இப்போ நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். ஃபோன் மூலிமா நம்மளால் பார்க்க முடியுமா தெரியல, நேரில் ஓரளவுக்கு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுங்க. ரெண்டு கொக்கை, ரெண்டு பாறைக்கு நடுவில் ஒரு சின்ன கேப்பில் பிளாக் கலரில் கருப்பாக தெரிஞ்சிச்சு எனக்கு தெரியுது. இந்த வீடியோ இந்த ஃபோன் மூலியமாக பார்த்தாலும் தெரியுது பாருங்கள். இந்த இடம் தான், இந்த இடத்துக்குள்ளே தான் குணா பாட்டு எல்லாமே எடுத்தது. இப்போ மஞ்சுமன் பாய்ஸோட படமும் இந்த இதுக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க. இதுதாங்க குணா குகையே. நிறைய பேர் அந்த வேர்கிட்ட போயிட்டு அதுதான் குணா குகைன்னு நினச்சிருக்காங்க. பட் ஆனால் அது மூலமாக போய் எகிறி குதிச்சு தான்
மெதுவா போ SOUJANYA.
அந்த படத்தில் சொல்லியிருக்கு. இப்போ எங்கே போனாலும் கொஞ்சம் எல்லோரும் எச்சரிக்கையாக அவங்கவுங்க பசங்க கண்ணுக்கு எதிர்த்தாப்புலேயே நடக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அப்படி நில்லு,
குணா கேவை ஒரு வழியாக சுற்றி பார்த்தாச்சுங்க.
இங்க நில்லு.
இது வந்து என்னால் வீடியோவை கண்டினியூட்டியாக காமிக்க முடியல. இந்த வேர் வேராக போதில் அது மேலே ஏறி அந்த சைடில் குதிச்சா சைடு வழியாக போய் நான் ஒரு குணா கேவ் அம்புக்குறி கீழே காமிக்கிற மாதிரி காமிச்சு ஒரு பெரிய குழி காமிச்சேன்ல, அது வழியாக தாங்க போவோம். இப்போ நம்ம மேலே ஓரளவையாக ஏறிட்டோம். மேலேருந்து பார்க்குறோம். இந்த சந்து வழியாக தான் போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த அம்மா இங்கே தான் இருக்காங்க.
குணா கேவுக்கு ரொம்ப ரொம்ப கூட்டங்க.
அப்பா கைப்பிடி, அப்பா கைப்பிடி.
எப்போ மஞ்சும்மல் பாய்ஸ் படம் வந்துச்சோ அப்போதுலேருந்து சான்ஸே அல்லாத கூட்டம். கொடைக்கானல் வந்தால் இந்த குணாவுக்கு வராமல் இருந்ததே இல்லை. இது வழியாக தாங்க நடந்து போகணும். இது வழியாக மெதுவாக நடந்து கீழே போனோன்னா
மெதுவா ஏறுவியா?
இப்போ நிறைய இடம் வந்து குழி குழியாக இருக்குது. நம்ம பசங்களை ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். எப்போ யார் கூட்டிகிட்டு போனாலும் பசங்களை மட்டும் நம்ம கண்ணு முன்னாடியே வச்சுக்கோங்க. கூட்டமாக வேறு இருக்குது, காணாமல் கூட போயிடுவாங்க. இந்த கேட் போட்ட இடத்துலலாம் குழி இருக்கும், அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும்.
சௌஜன்யா, சௌஜன்யா, சௌரிஷ் பக்கத்துல போய் உட்காந்துக்கோ.
வெயிட் பண்ணி பண்ணு. இல்லை அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, ஜம்ப் பண்ணக்கூடாது. இல்லை அம்மா நில்லு, அப்பா போகிறாரு. சௌஜரீஷ் நில்லு.
இந்த வேறு வேறாக இருக்கிறது மேலே ஏறி தாங்க சைடு வழியாக குதிச்சு கீழே போகிறதுக்கான வழி இருக்குது. பட் ஆனால் அது வழியாக மேலே வரையும் ஏறவே கூடாதுனுக்காக ஒரு கைடு மேலேயே இருக்காங்க. ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு கொஞ்சம் தூரம் மேலே ஏறினாலே பயங்கரமாக அவர் கத்தி எல்லாம் கீழே இறங்கு இறங்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துவார். ஃபோட்டோக்காக கொஞ்சம் தூரம் மேலே ஏறி இருக்காங்க. இதோ க்ரீன், என் பின்னாடி க்ரீன் கலரில் இந்த ஒரு கேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேட் வழியாக தான் எகிரி குதிச்சு அந்த சைடில் போவாங்க. ஸோ அதுக்காக நல்லா ஒரு இப்போ புது கேட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அதுக்காகவே மேலே ஒரு கைடு இருக்கார், செம்மையாக திட்டுவார் நம்ம மேலே ஏறினாலே. ஒரு சில பாய்ஸ்லாம் ரொம்ப குறும்புக்கார பசங்க என்ன செய்வாங்க, இதுக்கு மேலே ஏற அவர் நல்லா கத்தி கீழே இறக்கி விட்டுருவாருங்க, வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் மேலே ஏறி ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்தாச்சு. அப்பாவும் பையனும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சுற்றி பார்த்தாச்சு ஃபுல்லாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கொடைக்கானல் ஃபுல்லாக சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் என் வீடியோ பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் எல்லோரும் வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். Okay, thank you friends, bye. Next part 8 வர்றதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அடுத்து வெயிட் பண்ணுங்கள், இன்னும் நிறைய இருக்குது. கொடைக்கானல் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய ஸ்பாட் இருக்குது. அடுத்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்காக போடுவேன். இப்போதைக்கு.
இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, சொல்ல மறந்துட்டேன், குரங்கு செம்ம சேட்டை பண்ணி ஒருத்தவங்க 5 லிட்டர் கேனை கையில் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்டேருந்து எப்படியோ அவங்களும் தரமாட்டேன்னு பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த 5 லிட்டர் can முக்கால்வாசி ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அவங்க என்னமோ ஒரு அரை லிட்டர் தான் குடிச்சிப்பாங்க போல, மீதி 4.5 லிட்டர் தண்ணி ஃபுல்லாக கையில் வச்சுருந்தாங்க.
நீங்க இந்த இடத்துல கரெக்டா நில்லு, எல்லாம் வரட்டும்.
அவங்க எதுக்காக இந்த தண்ணி கேனை ஃபுல்லாக தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அவங்களோட தண்ணி தாகத்துக்காக இருக்கும். கொஞ்சம் வயசானவங்க. அவங்க கையிலேருந்து பிடுங்கி மங்கீஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு, ஒரு மங்கியாக இருந்தால் நம்ம விரட்டி இருக்கலாம். கொஞ்சம் நிறைய மங்கி வந்துருச்சுங்க. சுற்றி ரவுண்டப் பண்ண மாதிரி அவங்கள ரொம்ப ஒரு மாதிரி பல்ல வச்சு
5 லிட்டர் தண்ணி கேட்டோன்னே எல்லாம் தண்ணி.
உரும்பி உரும்பி பயம்படுத்தி கேனை பிடுங்கிருச்சு கையிலேருந்து.
அவனை விட்டுட்டேன் மச்சான்.
எல்லாரும் கொஞ்சம் மிரண்டு இருக்காங்க பாருங்க. 5 லிட்டர் கேனை வாங்கி 5 லிட்டர் கேனை வாங்கியாச்சு. கொஞ்சம் குரங்குங்க ஷேர் பண்ணியாவது குடிக்கலாம்ல, எல்லாமே மாற்றி மாற்றி விரட்டிட்டு இருக்கு. குட்டியை வேற கையில் வச்சிருக்கு, இருந்தாலும் மிரட்டிட்டு இருக்கு பாருங்க. 5 லிட்டர் can ஃபுல்லாக அப்படியே இருக்கு. மனசே கேட்கல, இருந்தாலும் சரி குரங்குங்க குடிக்கட்டும். ஆனால் குடிக்காம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க பார்த்தீங்களா. தண்ணி கிடைக்கிறது நம்மளுக்கு பெரிய விஷயம். இதில் மங்கீஸ் வேற, எல்லா மங்கி சண்டை போட ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்தில் எல்லாரோட கண் பார்வையும் இந்த மங்கீஸ் மேலே தான் இருந்துச்சுங்க.
கௌசிக்க நினைச்சேன்டா.
இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ண மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அதுக்குள்ளே நான் உங்களுக்கு பாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த காட்சியை பார்த்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த குரங்கு அழகாக தண்ணி குடிக்கிறது பாருங்க. தண்ணி குடிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு திரும்பவும் போக மனசு இல்லை. திரும்ப ரிட்டர்ன் வந்து தண்ணி அழகாக குடிக்குதே குரங்கு. இந்த காட்சியை வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அதனால உங்களுக்காக இந்த வீடியோ. எல்லாரும் என்னையே பார்க்குறீங்களே, என்னால் எப்படி தண்ணி குடிக்க முடியும் அப்படின்ட்டு பார்க்குற மாதிரி அந்த குரங்கு நம்மளை பார்த்துச்சு. குட்டி குரங்கு பார்த்தீங்களா, ஒரு குட்டி கிளையில எப்படிலாம் குட்டிக்கரணை போட்டு தலைகீழ தொங்குது. இந்த மாதிரி பார்க்குற காட்சியும் கொஞ்சம் ரொம்ப அற்புதமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே அந்த காட்சி நம்மளுக்கு இந்த வாட்டி கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ கிட்ட வந்தாச்சு, நம்ம வெளியே ஏற வந்தாச்சு. ரொம்ப தூரம் போகிறதுனால எங்கள் அத்தை வரல, இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. நம்ம கொஞ்சம் குணா கேவ் இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்காமல் நம்ம இருப்போமா? கண்டிப்பாக ஒரு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுக்காமல் நம்ம போக மாட்டோம். இங்கே எடுத்து முடிச்சுட்டு ஓகேங்க காய்ஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம குணா கேவுக்கு உங்களை எல்லாரையும் அற்புதமாக சுற்றி காமிச்சேன். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்பைக்கப்போ என்னோடய வீடியோ வேணும்னா, இந்த கொடைக்கானல் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் பட்டனையும் அமுக்கி விட்ருங்க. அப்போ தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் கிடைக்கும். Okay friends, thank you.
என்ன குச்சி வேணும்? இந்தா உனக்கு குச்சி.